2009 மே மாதத்தில் தமிழின படுகொலை உச்சத்தை அடைந்தது. 2009 மே மாதத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 50,000 தமிழர்கள் சிங்கள இனப்படுகொலை அரசால் கொல்லப்பட்டார்கள். அது நடந்து 8 ஆண்டுகள் ஆகிறது. இன்றும் தமிழர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. தமிழர் பகுதிகளிலிருந்து இராணுவம் வெளியேற்றப்படவில்லை. இந்திய அரசு தொடர்ச்சியாக இந்த இனப்படுகொலை இலங்கை அரசுக்கு துணை போய் கொண்டே இருக்கிறது. இதை கண்டிக்கும் விதமாக, இந்த இனப்படுகொலைக்கு நீதி கேட்கும் விதமாக தமிழர் விடியல் கட்சியின் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் மே மாதத்தை போராட்ட மாதமாக அறிவித்து இனப்படுகொலைக்கான நீதி கேட்கும் வரை, தமிழீழம் அடையும் வரை இந்த மே மாதத்தை போராட்ட மாதமாக தமிழர் விடியல் கட்சி அனுசரித்து வருகிறோம். அதன் ஒரு கட்டமாக இலங்கைக்கு துணை போகும் இந்திய அரசு தொடர்ச்சியாக இனப்படுகொலை நடந்த போதும் இராணுவ உதவிகள் வழங்கியது, இராணுவ ஆலோசனை வழங்கியது, ராடார்கள் வழங்கியது. சர்வதேச அளவில் பாதுகாக்கும் வேலையை, இலங்கையை பாதுகாக்கும் வேலையை இந்திய அரசு மேற்கொள்கிறது. இந்த போக்கை உடனடியாக கைவிட வேண்டும். இலங்கை அரசு ஒரு இனப்படுகொலை அரசு, அதை சர்வதேச அளவில் தனிமைப்படுத்த வேண்டும். இலங்கை அரசு மீது பொருளாதார தடை கொண்டு வர வேண்டும். சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என்ற தீர்மானத்தை ஜெயலலிதா அரசு 2013ஆம் ஆண்டு நிறைவேற்றியது. அது ஒட்டுமொத்த தமிழர்களின் நிலைப்பாடாகும். அந்த நிலைப்பாட்டை, தமிழர்களின் உணர்வை மதித்து இந்திய அரசு இலங்கையுடனான அனைத்து உறவுகளையும் துண்டிக்க வேண்டும். இலங்கை அரசின் மீது பொருளாதார தடை கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். ஆனால் இலங்கை அரசு தொடர்ச்சியாக ஒரு இந்திய அரசு இலங்கை அரசுடன் ஒரு கூட்டு குற்றவாளியாக இனப்படுகொலை குற்றத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதை கண்டிக்கும் விதமாக சென்னையில் உள்ள சாஸ்திரி பவனை தமிழர் விடியல் கட்சியின் சார்பாக நாங்கள் முற்றுகையிடுகிறோம்.